Peranbuserial July 19 நேற்றுக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ஏன் சண்மதி இதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்ருக்க? பேசாமல் உங்ககிட்ட டிரைவராக வேலை பார்க்குற அந்த பையன்கிட்ட உன்னோட லவர் மாதிரி நடிக்க சொல்லாமே, அதுக்கு எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்க. என்ன ராஜிமா சொல்கிறீங்க, நிஜமாவா அப்படின்னு சொல்லி சண்மதி கேட்க, ஆமாம் சண்மதி, அவன் தான் நல்ல பையன்னு சொல்கிறியே, அப்புறம் வேற என்ன பிரச்சனை, இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ராஜி கேட்டுட்ருக்க. ஓகே ராஜிமா, சூப்பர் ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க சண்மதி. இப்போது இந்த பொய்யான கதையை சொல்லியிருக்கேன், இதே கதை உண்மையாகணும், நிஜமாவே கார்த்திக் நீ லவ் பண்ணும், நீ எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணும் அப்படின்னு ராஜி யோசிச்சுட்ருக்க. இன்னொரு பக்கம் சண்மதி கார்த்திகிட்ட போய் ராஜி சொன்ன விஷயத்தையெல்லாம் சொல்லலான்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக கார்த்திக் ரொம்ப ஸ்பீடாக நடந்துக்கிட்டே என்னமோ திங்க் பண்ணிட்டுருக்காரு. என்னன்னு சொல்லி சண்மதி போய் கேட்க, இல்லைங்க உங்களுக்காக நான் ஒரு 3 ஐடியா யோசிச்சு வச்சுருக்கேன். அதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கன்னியாஸ்திரியாக போக போகிறீங்கன்னு சொல்லி பாருங்க. அதை மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, அட கன்னியாஸ்திரியாக போக போகிற போனால் நம்ம எப்படிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போயிடுவாங்க. செகண்டு, அலைபாயுதே படத்தில் வர மாதிரி மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுங்க. மேரேஜ் ஆன பொண்ணை எப்படிப்பா கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதையும் வேணான்ட்டுருவாங்க. இன்னொன்று என்னென்னா அப்படின்னு கார்த்திக் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே போது நிறுத்துங்க, முந்தானை முடிச்ச படத்தில் வர மாதிரி குழந்தைய கீழே போட்டு தாண்டி நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்ல சொல்கிறீங்களா? இதெல்லாம் வேணாம் கார்த்திக், இதை விட நான் ஒரு நல்ல ஐடியா யோசிச்சிட்டேன். நான் சொல்கிறதையும் ஏன் எதுக்குன்னு கேட்காம கரெக்டாக செய்கிற ஒரு ஆளை கண்டுபிடிச்சிட்டேன். நீ என்னை விட்டு விலகி போயிருன்னு சொன்னால் உடனே அவங்க விலகி போயிடணும். ஏன் எதுக்கு நல்லா ரீசன் கேட்கவே கூடாது, அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு சொல்லி சண்மதி சொல்ல, யாருன்னு கேட்குறாங்க கார்த்திக். வேற யாரு, நீங்கள் தான் அப்படின்னு சொல்ல, என்னது நானா அப்படின்னு கார்த்திக் கேட்க, ஆமாம் எங்கள் வீட்டு சமையல்காரம்மா தான் இந்த ஐடியா கொடுத்தாங்க, ஆனால் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கெட்டப்பெல்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சண்மதி சொல்ல ஓகேன்றாங்க கார்த்தியும். என்னதான் சண்மதி நடிக்க சொன்னாலும் ஆனால் கார்த்திக் மனசில் ஒரு ஹாப்பினஸ் வந்து வர மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு சைடில் ராஜி டெய்லியும் சமையல் வேலைக்கு போகிறதுனால பக்கத்து வீட்டு முன்னாடி அந்த காரை நிறுத்திட்டு அவங்க நடந்து போகிற மாதிரி வராங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா கரெக்டாக சண்மதியோட அப்பா கிட்ட வந்து, இங்கே ஒரு அம்மா வேலைக்கு வராங்கல்ல, அவங்க டெய்லியுமே காரில் தான் வராங்க, அது எங்கள் வீட்டு முன்னாடி தான் நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்ல, அவர் நம்பாமல், இல்லையே அவங்கெல்லாம் காரில் வர்றதில்லையே, அவங்க எங்கள் வீட்டில் சமையல் வேலைக்கு தான் வராங்க அப்படின்னு சொல்ல, கரெக்டாக அந்த நேரத்தில் சண்மதியோட அப்பாவுக்கு ஒரு கால் வருது. ஃபோன் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க ராஜிமா. உடனே அந்த பக்கத்து வீட்டுக்கார லேடி, இதோ இவங்க தான் கார்லேருந்து இறங்குறாங்க, காரில் ஏறி போகிறாங்க, நானே அதை பார்த்துருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ராஜியும் எதுவும் பேசாமல் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அம்மா நீங்கள் பார்த்தது வேற யாரோவா இருக்கும், வாங்க போகலான்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க அந்த பக்கத்து வீட்டு லேடியை. அந்த அம்மா வீட்டு முன்னாடி கார் நின்றுட்டுருக்க கரெக்டாக அந்த டைமில் கார்த்திகோட அப்பாவும் மாமாவும் அவங்க காரில் வந்துட்டுருக்காங்க. இது நம்ம கார் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி இறங்கி போய் பார்க்க, இது எங்களோட கார், இந்த கார் எப்படி இங்கே வந்து நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இது இங்கே தான் டெய்லியும் வந்து நிற்குதாமாங்க, யாரோட கார்னு தெரில அப்படின்னு சொல்ல, எங்கள் கார் தான் அப்படிங்கிறாங்க கார்த்தி அப்பா.
அது மட்டும் இல்லாமல் இந்த காரில் வராமல் சமையல் வேலைக்கு போகிறாங்களாம் அப்படின்னு போலீஸ்காரர் சொல்ல உடனே ஷாக் ஆயிடுறாங்க கார்த்திக்கோட அப்பாவும் மாமாவும். இது எங்கள் கார் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ரூஃபையும் காட்டி கார் எடுத்துகிட்டு போகிறாங்க கார்த்திக்கோட அப்பாவும் மாமாவும். கார்த்திக்கோட அப்பாவும் மாமாவும் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறாங்க, ராஜி என்னமோ பண்ணிகிட்ருக்காங்க, ஷண்மதியை நம்ம வழிக்கு கொண்டு வரதுக்காக தான் இங்கே சமையல் வேலை பார்க்குறா போல இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டே போயிடுறாங்க. நைட் ராஜி ரொம்ப பதட்டமாக வந்து காரில் ஏறுறாங்க. அந்த டைமில் பின்னாடி உட்காந்துட்ருக்காங்க கார்த்திக்கோட அப்பா. ராஜி எதுவும் பேச வேண்டாம், முதல்ல வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வீட்டில் போய் உட்காந்ததுமே, என்ன ராஜி சமையல் வேலைக்கு போறியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க இதில் என்ன தப்பு, நம்ம கார்த்திக்காக சண்மதி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணுங்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. நான் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லார் மனசுலையும் இடம் பிடிக்கணும், சண்மதி மனசில் இடம் பிடிக்கணும். இப்போ சண்மதி கூடயே நான் இருக்கேன், நம்ம வானதிக்காக இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு அவங்க சைடில் இருக்கிற பாசிட்டிவ்ஸ் எல்லாத்தையும் பேசுகிறாங்க. கார்த்திக்கோட அப்பாவும் மாமாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்தில் கார்த்திக் ரெண்டு பேக் நிறையா திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்க, நாளைக்கு நான் சண்மதிக்கு லவராக நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.